ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். என்னடா சிங்கிளாக உட்காந்துருக்கிறான், கூட கருத்தாளர்கள் யாரும் இல்லைன்னு நீங்கள் யோசிக்கலாம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி, நேர்காணல் தான். ஆனால் அது ரெண்டு பேருடைய கருத்து பரிமாற்றம். என்னன்னு கேட்டிங்கன்னா, Modi வெர்சஸ் சுப்பிரமணிய சாமி போய்கிட்டு இருக்கு. மோடிக்கு எதிராக பிராமணர்கள் இருக்கிறாங்க. மோடியினுடைய அதிகாரத்தை இங்கே பிராமணர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம ஜீவா டுடேலே உமாபதி சார் அவர்கள் நிறையா பேசியிருக்கிறாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த நிலையில் சுப்பிரமணிய சாமி பல்வேறு விஷயங்களில் மோடிக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசி கொண்டு வருகிறார். மோடிக்கு எதிராக பேசுகிற சுப்பிரமணிய சாமியை மோடியால் ஏதாவது செய்துவிட முடியுமா? அவர்தான் பலம் பொருந்தியவராயிற்றே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் சுப்பிரமணிய சாமி இதுவரை எதுவும் செய்ய முடியல. அவர் தொடர்ச்சியாக சௌகிதார்னு போட்டப்போ கூட நான் சௌகிதார்னு போட மாட்டேன், Modi தான் போடுவார் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக நான் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி தொடர்ச்சியாக போடுறாரு. ஆனால் பாரதிய ஜனதாவில் உள்ள யாரும் அவரை ஒன்றும் செய்துவிட முடி முடியல, முடியாதுங்கிறது யதார்த்தமாக இருக்குது. இந்த நிலையில் Rajiv Gandhi கொலை வழக்கில் சுப்பிரமணிய சாமி சம்மந்தப்பட்டிருக்கிறார். அந்த வழக்கை மீண்டும் Modi கையில் எடுப்பார், எடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் ஒரு வீடியோவை உமாபதி சார் பேசியிருந்தார். இப்போ எனக்கு சுப்பிரமணிய சாமியை Rajiv Gandhi கொலை வழக்கில் மீண்டும் இணைத்து அதற்கான சாத்தியக்கூறுகள் ஆதாரங்களுடன் மீண்டும் Modi எடுப்பாரா, Modi அப்படி ஒரு விஷயத்தை செய்வாராங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி ஒரு கேள்வியை மூத்த பத்திரிகையாளராக உமாபதி எழுப்புகிறார். Rajiv Gandhi கொலையில் சுப்பிரமணிய சாமி தான் செய்திருக்கிறார் அப்படின்னு தொடர்ச்சியாக கால் நூற்றாண்டுக்கு மேலே பேசக்கூடியவர் வேறு யாரும் கிடையாது, காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய திருச்சி வேலுச்சாமி அவர்கள். இவங்க ரெண்டு பேரையுமே இந்த விஷயத்தில் பேச விட்டா அப்படி இருக்கும்? ஒருவருக்கொருவர் எதிர் எதிர் அமர்ந்து உமாபதி அவர்களும் திருச்சி வேலுச்சாமி அவர்களும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு நான் யோசித்ததெல்லாம் இந்த Subramaniasamy versus Modi, Subramaniasamy versus Rajiv Gandhi அந்த காலகட்டத்தில் என்ன நடந்தது, இந்த விஷயத்தை பேசி அதோட மோடியும் Modi இந்த விஷயத்தை எப்படி அணுகுவார், கையில் எடுப்பாரா, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்களும் இந்த விஷயத்தில் பல்வேறு தரவுகள் நேரடியாக அனுபவம் பெற்ற மூத்த அரசியல்வாதி திருச்சி வேலுச்சாமி அவர்களும் பேசிக்கிட்டா எப்படி இருக்குன்னு தான் திருச்சி வேலுச்சாமி அவர்களையும் உமாபதி அவர்களையும் நம்ம ஸ்டுடியோவுக்கு அழைத்து அவர்கள் இருவரையும் நான் பேச விட்டுருக்கேன். இதில் பல்வேறு கருத்துக்கள், புதிய கருத்துக்கள், பரிமாணங்கள் வரும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறப்ப பல்வேறு செய்திகள் நம்ம புதியதாக தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு முற்றிலும் ஒரு புதியதொரு அனுபவத்தை தரும்னு நான் நம்புகிறேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ திடீர்னு ஒரு விஷயத்தை வந்து இந்த முன்னாள் ஆர்மியில் வந்து ஆர்மி இன்டெலிஜென்ஸில் இருந்த பழைய மேஜர்கள் சில அதிகாரிகளை வைத்துக்கொண்டு, சில லாபிகளை வைத்துக்கொண்டு, டெல்லியாக இருந்தாலும் சரி, பாம்பே, தமிழ்நாடு அப்படின்ற இடத்தையும் வைத்துக்கொண்டு டிவிக்கள்லையும் யூடியூப்புகளையும் என்னன்னு பார்த்தீங்கன்னா லேசாக Rajiv Gandhi கொலை வழக்கு, அந்த ஜெயின் கமிஷன் அப்படியே லைட்டாக சுப்பிரமணிய சாமி அப்படின்னு இழுத்து ஒரு லாபி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது சுப்பிரமணிய, நான் டெல்லியில் விசாரித்த வரை என்னென்னா, பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, சுப்பிரமணிய சாமிக்கு அவர் வந்து ஓவராக ஏறி அடிச்சிட்டு இருக்கார் மோடியை. Twitter இல் வந்து தினந்தோறும் மோடியை பற்றியே தான் அவருடைய இதை விமர்சனம் பண்ணி அவருடைய ஆட்சியை விமர்சனம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பு வைக்க வைக்க ஒவ்வொரு காலுக்கும் ஒரு ட்விட்டு போடுறாரு அப்படின்ற மாதிரி இதுக்கு லாக் பண்ணணும், செக் வைக்கணும். ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்குமான மோதல் வந்து முற்றி கொண்டிருக்கிறது. அதற்கு மவுத் பீஸாக இருக்கிற சுப்பிரமணிய சாமியை ஆஃப் பண்ணணுன்றதுக்காக இவர் மேலே ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் இது தொடர்பான விஷயங்களை தூசி தட்டுறாங்களோ அப்படின்னு இருக்கு. என்னதான் அவர் சுப்பிரமணிய சாமிக்கும் அந்த கொலைக்கும் அந்த அதாவது சுப்பிரமணிய சாமிக்கு தொடர்பு இருக்கா இல்லையா அப்படின்றது இல்லை, அந்த காலகட்டத்தில் என்ன பேசப்பட்டது, நீங்கள் ஜெயின் கமிஷனில் பல ஆவணங்களை போய் சொல்லியிருக்கீங்க, அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் முதல்ல ஓப்பனிங்கில் சொன்னால் நல்லாயிருக்கும்.
நீங்கள் துவக்கத்திலே அவருக்கு தொடர்பு இருக்கா இல்லையான்னு சந்தேகத்தோட கேட்டீங்க. அவருக்கு தொடர்பு இருக்குன்னு நான் சொல்லியே இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு.
நிச்சயமா நிச்சயம்.
அது தெருவில் சொல்லலை, பொதுக்கூட்டங்களில் பேசியிருக்கேன், ஜெயின் கமிஷனில் என்னுடைய வாக்குமூலத்தில் கொடுத்துருக்கேன். முதல்ல சுப்பிரமணிய சாமிக்கு எனக்கு என்ன தொடர்பு புரியணும். அவர் ஐந்து வயது இருக்கிற போது தான் அவருடைய தந்தை சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர். இந்தியாவுக்கு சுதந்திரம் வருது, அவர் டெல்லிக்கு சர்வீஸுக்கு போறார், போயிடுறாரு. அவரோட இவர் போனார், திரும்பி தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லை.
இல்லை, அதை இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, அதில் வந்து இவர் பிறந்த குழந்தை சோழவந்தானில் பிறந்தார், அந்த கை குழந்தையோடு அவங்க அப்பா டெல்லிக்கு போனார்னு சொல்லுவாங்க.
கை குழந்தை இல்லை, எனக்கு அது முழுமையாக தெரியும். இவர் அவங்க அப்பா வந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற போது தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது. அந்த சுதந்திர பணி பணிக்க போனோடனே இன்னொரு தகவலும் உங்களுக்கு சொல்கிறேன், நான் எதை வெளிப்படையாக சொல்லிடுறேன், மெரிட் டிமெரிட் ரெண்டையும் சொல்லிடுறேன். இன்றைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கம் இருக்கிறது, அதை உருவாக்கியவரே சுப்பிரமணிய சாமியுடைய அப்பா தான்.
ஓஹோ,
அது அது ஒன்றும் எனக்கு தெரியும். போனவர் இவர் அங்கே போனதுக்கு பின்னால் வீட்டில் யாரும் தமிழ் பேசுகிற எதுவும் தெரியல, அதனால் இவருக்கு தமிழே தெரியாது. முதன் முதலாக தமிழில் வணக்கம் என்கின்ற ஒரு சொல்லையே நான் சொல்லி கொடுத்தான் சொல்றாரு. அது எழுபத்தி ஏழுல. அந்த எழுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல் இருக்கும்போது பாராமச்சர் கூப்பிட்டு சொல்றாரு, ஒரு வில்லங்கமான ஆளியா வர்றாங்க சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு, வேற யாராவது போய் பிரச்சனை வரப்போகுது, நீ போய் கூட்டு போய் இந்த மூணு நாளும் கூட வந்து அனுப்புன்னு. கோயம்புத்தூரில் நான் ரிசீவ் பண்ணி அங்கிருந்து கரூர் கூப்பிட்டு வந்து கரூர் திருச்சியெல்லாம் முடிச்சுட்டு தஞ்சாவூர் முடிச்சுட்டு அவரை அனுப்பிச்சு வச்சேன். அப்படி அந்த நாளை கூட மறமாட்டேன். உடுமலைப்பேட்டையில் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் கூட்டம் முடியுது. அதெல்லாம் முடிஞ்சு தங்கலானே அடுத்த நாள் காலையிலே கரூரில் டாக்கி டாக்கில் ஒம்பது மணிக்கெல்லாம் கூட்டம் இருந்துச்சு. படுக்கலான்னு படுத்து இருந்துச்சு, காலைல போக முடியாதுன்னு விடிய விடிய போகிறத சொல்லி பின்னால் பின் சீட்டில் அவரை படுக்க வச்சுட்டு முன் சீட்டில் டிரைவர் கூட நான் வர்றேன். கரூர் மாவட்ட எல்லை நுழைகிற போது தான் திடீர்னு முடிக்கிறார். முடிச்ச உடனே பார்த்துட்டு, Mister Velusamy, I need a cup of டீன்றார்.
அப்போல்லாம் ரோடு ஓரத்தில் கடையே இருக்காது. இப்போ இருக்க இளைஞர்களுக்கு சொன்னால் புரியாது.
ஆமாம், ஹைவேஸ் ஃபோர் வே எல்லாம் கிடையாது, சிங்கிள் ரோடு இருக்கும்.
சும்மா ஒரு குடிசைகள் தான் இருக்கும், சிங்கிள் தான் இருக்கும். அப்போ காட்டி இந்த மாதிரி குடிசை தான் இருக்கும்னு உடனே டசன்ட் மேட்டர்னார். இறங்கி போனால் அதிர்ஷ்டவசம் கப்பன் சாசனம் அந்த கடையில் இருந்துச்சு.
ஓஹோ, ஆ.
ஒரு கோப்பையில் தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு த டீ ஒன்று வாங்கி கொடுத்து கொடுத்தேன். குடிச்சு முடித்தார். வண்டி மூவ் ஆன உடனே முதல்ல கே சொன்னது, do you know I am a Tamilian கேட்டார். தெரியும் சார்னு. அடுத்து I am a Tamilian but my tongue is not Tamil அப்படின்னார். அதுவும் தெரியும்ட்டு. அப்போ சிரித்தார். சிரிச்சுட்டு முதல்ல சொன்ன கேட்டது நமஸ்தே அப்படிங்கிற தமிழில் எப்படி சொல்கிறோம், வணக்கம்னு. அந்த வார்த்தையை அவர் சொல்ல முடியல. What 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 ஏழு எட்டு தடவை திரும்பி திரும்பி வணக்கம் நான் வா நா இக்கா இம் இப்படி தான் சொன்னேன். அங்கிருந்து கரூர் வர்ற வரல திரும்பி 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 சொல்லிட்டு வந்தார். அந்த கரூர் டாக்கி டாக்கில் அவர் பேசுகிறார், நான் தமிழில் மொழிபெயர்க்கிறேன். பெரிய கூட்டம், கடுமையான கூட்டம். அந்த டாக்கி டாக் முழுக்க நிரம்பி வழியுது. முதல்ல வந்தோடனே வணக்கான்னாரு. ஒரே கைத்தட்டல், விசில் சத்தம். அவர் ஏதோ தப்பாக சொல்லிட்டோன்னு பயந்து என்னை பார்த்து எனிதிங் ராங் அப்படின்னாரு. நத்திங் சார் அப்படின்னு திரும்பி பேசி முடித்தார். முடிச்ச அடுத்தாப்புல வந்த உடனேயே அடுத்த இடம் போகிறதுக்கு முன்னால் வந்து ஃபோன் பண்ணாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குது, ஒரு பதினஞ்சு பத்து கிலோமீட்டர் தான் இருக்கும். அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து அந்தோணிதாஸ்னு அவர் பேர், ஒரு தொழிற்சங்க தலைவர். இந்த பக்கம் தானே போகிறீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே பேசிட்டு போங்க சரின்னா. நாங்கள் போகிறதுக்குள்ளே அவசர அவசரமாக ஒரு மைக்கு வச்சு ரெண்டு சேர் மட்டும் போட்டு ரோடு ஓரத்தில் வச்சாங்க. அதெல்லாம் பேசுகிறோம். அந்த போகிற பத்து நிமிஷத்தில் என்ன கேட்குறாரு, தன்யாவாத் அப்படின்னா தமிழில் என்னன்னு, நன்றின்னு. அங்கே போன உடனே வணக்கம்னாரு, எல்லாரும் கை தட்டாங்க.
அப்போது ஒரு ஒரு மனிதனுக்கு வணக்கம் சொல்கிறதையும் நன்றியவும் அவர் கற்றுக் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, அது வார்த்தை வார்த்தையை மட்டும்தான் கத்துக்கிட்டாரு, உணர்வுல இல்லை என்பதுதான்.
ஆனால் அவர் அது அதோட இருக்காரா அப்படின்னு வார்த்தையை கற்றுக் கொடுத்து.
நான் எனக்கு அவருக்கு இருக்கிற தொடர்பு என்பது தனிப்பட்ட முறையில் இன்றும் நான் அவரை மட்டும் இல்லை, அவர் குடும்ப உறுப்பினர்களை கூட நேசிக்கிறேன். அவருடைய மனைவி என்னை சொந்த மகனை போல என்னை பார்த்தார். அவருடைய பெண் பிள்ளைகள் ரெண்டு பேருடைய கல்யாணத்தில் உடன் பிறந்த அண்ணனாக நினைச்சு தான் என்கிட்ட பழங்கினாங்க. இன்றும் அவர்கள் அந்த பாசத்தோடு இருக்கிறாங்க. துரதிர்ஷ்டம் இவருக்கும் எனக்கு வந்த இடைவெளி அவர்களை விட பார்க்க முடியாத நிலைமை ஆயிடுச்சு.
இப்போ இதை நீங்கள் சொல்கிறீங்க, அதாவது என்னென்னா ஆரம்ப காலத்தில் சுப்பிரமணிய சுவாமி வந்து ஐஐடி முடிச்சுட்டு அங்கே நடந்த பிரச்சனைகள், அதுக்கப்புறம் ப்ரொஃபஸராக இருந்து அங்கே உள்ள அவருடைய ப்ரொஃபஸரோட மோதல், ஹார்வர்டுக்கு போய் ஹார்வர்ட்லேருந்து திருப்பி வந்து அவரோட ப்ரொஃபஸரே பழி வாங்கி அதற்கப்புறம் வந்து இங்கே வராரு, அரசியலுக்கு வராருன்னு வச்சுங்களேன்.
ம் ஹார்வர்டு ஹார்வர்டு
அப்போ அந்த ஆரம்ப காலத்திலேருந்து நீங்கள் அந்த எழுபத்தி எழுபதுகளில் இருக்கக்கூடிய தொடர்புகள் அவருடைய ஆரம்ப காலத்தை சொல்கிறீங்க. அவருடைய வளர்ச்சியை நீங்கள் படிப்படியாக பார்த்துருப்பீங்க. அவர் லண்டனில் இருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு அவர் சொன்னால் தான் தெரியும், இருந்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அவரை.
லண்டன் அமெரிக்காவில் இருந்தார்.
இல்லை யூ யூகேல நம்ம இதில் ப்ரொஃபஸராக இருந்தார் இல்லையா, அந்த குறுகிய காலங்கள் இருந்தார். அப்புறம் அமெரிக்காவில் சில யூனிவர்சிட்டியில் விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ட்ராவல் பண்ணி வந்துட்டிங்கன்னா, ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்டு பண்ணி வந்துட்டிங்கன்னா, இந்த ராஜீவ் காந்தியோடைய அவர் வந்து பிரதமர் ஆகிறாரு. ராஜீவ் காந்தி வந்து என்னென்னா சந்திரசேகருக்கு வந்து மிகப்பெரிய இதில் ஒரே சீட்டை காலங்காலமாக ஜெயிச்சிட்டு இருக்கவர் சந்திரசேகர், உங்களுக்கு தெரியும்.
இப்போ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படின்னா, இந்த நாட்டையே வந்து இந்த நான்கு பேர் கட்டுப்பாட்டில் தான் வைத்திருந்தா சொல்லுவாங்க. என்னென்னா, அந்த சந்திரசேகர், சுப்பிரமணிய சாமி, மாமாஜி மற்றும் வந்து இவர் சந்திராசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த தொடர்புகள் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியும்?
அது அந்த ஆட்சி நடக்கிற போது நடந்தது தான். எனக்கு சந்திராசாமியிடம் பழகி அவர் எப்படிங்கிறத பல பேர் சொன்னாதான் இப்போ பல பேருக்கு புரியாது. சந்திராசாமியுடைய உண்மையான பெயர் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது, சொல்லுங்கள்.
நேமிச்சந்த் ஜெயின், அதுதான் அவருடைய உண்மையான பெயர். அவர் பிறந்தது வளர்ந்து டெல்லியா அல்ல, ஆந்திராவில் தான் பிறந்து வளர்ந்தார். பதினெட்டு வயதில் ஊரை விட்டு ஓடி போறார். அந்த பதினெட்டு வயதில் வரலும் அவருக்கு இருந்த மிக நெருங்கிய நண்பன், அவருடைய பேர் தான் நரசிம்மராவ். இவர் போய் உலகமெல்லாம் சுற்றிட்டு சாமியாராக வர்றார். சாமியாராக வருகிற போதே சர்வதேச கடத்தல் மன்னன் ஆண்டன் கஷோகி அவருக்கெல்லாம் அவர் பழக்கம் வந்துடுது. அந்த பழக்கத்தில் தான் ஓவர் நைட்டில் ராஜீவ்காந்தி இறந்தோடனே நரசிம்மராவ் பிரைம் மினிஸ்டர் வர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்தார்.
நிச்சயமா. ம்.
இது இதுதான் அந்த பின்னணி. நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். சுப்பிரமணிய சாமிக்கு எனக்கு தனிப்பட்ட இது கிடையாது. மிக சாதாரணமாக
இல்லை, அவருக்கும் இவருக்கும் எப்படி நட்பு ஏற்பட்டது?
அதான் சொல்கிறேன், அவர் மிக சாதாரணமாக நான் அவருக்கு எப்படி பழகணும்னா, திருச்சிக்கு வந்தாருன்னா காரில் கூட நாங்கள் போனதில்லை. என்னுடைய மோட்டர் சைக்கிளை அவர் பின்னால் உட்கார வச்சு டவுனுக்குள்ளே போயிருக்கேன். பக்கத்தில் இருக்க எங்கள் கிராமத்துக்கு இருபது கிலோமீட்டர் அப்படிலாம் போயிருக்கேன். அவர் அதை பற்றி கண்டுக்கவே மாட்டார். எனக்கு அவரிடமிருந்து அந்த நல்ல குணம், தன்னை எளிமையாக காட்டிக்கொள்வது, எதை பற்றும் பெருசாக இல்லாது, பெரிய அறிவாளி, அதெல்லாம் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. இந்த பிரச்சனை வருகிற போது முதன் முதலாக அவர்களுக்குள்ள இவர் அடிக்கடி சந்திராசாமியை பார்ப்பார். அவரிடம் மிக நெருக்கிய பழக்கம் எனக்கு இருந்ததால் சந்திராசாமியை பார்க்கிற போது நான் கூட போவேன். டி என் சேஷன் அவர்கிட்ட படித்தவர், அவரை பார்க்கிற போது நான் போவேன். அப்போ பெரிய வழக்கறிஞராக ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார். நீங்கள்லாம் நினைவு வச்சிருக்க மாட்டீங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவரும் பிராமணர் தான். அவரை பார்க்கவும் போவோம். போகிற போதெல்லாம் அவர் வேறு யாரையும் அழைத்து கொண்டு போகல, என்னை மட்டும் அழைச்சி போவார். அந்த அளவுக்கு எனக்கும் அவருக்கு ஒரு புரிதல் இருந்தது. எப்போ இந்த பிரச்சனை வருதுன்னு கேட்டால், இந்த ராஜீவ்காந்தியுடைய கொலை என்பது மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பத்தே ஆறு மணிக்கு. எங்களுடைய ஒரிஜினல் ப்ரோக்ராம் என்னன்னா, இருபதாம் தேதி கடைசியாக நாங்கள் பேச ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிய கூட்டம் சேலம், அந்த சேலம் பொதுக்கூட்டம் பேசிட்டு கடைசியாக சேலம் ஆத்தூரில் பேசிட்டு இரவு ஒரு மணிக்கு அவர் போறாரு.
இதுக்கு முன்னாடி குறுக்கிட மன்னிக்கணும், ஒரு சின்ன விஷயம் மட்டும் கேட்கணும். இந்த இடைப்பட்ட காலத்தில் இவர் வந்து காங்கிரஸில் வராரு, சட்டப்பேரவை உறுப்பினர் பிரச்சாரம் பண்ணார் ஆரம்ப காலத்தில் செவன்டீஸில் சொன்னீங்க. இப்போ வந்து இந்த சந்திரசேகர், சந்திராசாமி, மாமாஜி மாமாஜி வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சுருந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு நினைவு இருக்கலாம். அந்த ட்ரஸ்ட்டில் வந்து மாமாஜி பொருளாளர், அதோட ட்ரஸ்டோட தலைவர் வந்து சந்திரசேகர். இந்த நான்கு பேர் கொண்ட அமைப்பு தான் அது. ஒரு ரகசிய ட்ரஸ்ட் மாதிரி இருந்தது. அது இப்போ கலந்து
அதில் ஒரு ஒரு தெளிவுபடுத்திடுறேன். சந்திரசேகர் மிக நேர்மையான ஒரு மனிதர்.
ம்
அவர் நேர்மைக்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, சந்திரசேகர் பெயரை இவர்கள் பயன்படுத்தினாங்க இந்த கொலை விஷயத்தில்.
ஜெயின் கமிஷனில் அவர் விட்னஸ் வருகிற போதே என்ன நடக்குது, ஒரிசாவில் அவர் இருக்கிறார் அன்னைக்கு அந்த கொலை நடக்கிற போது கொடுமை. இந்த நாட்டுடைய பிரதமர் பிளேன்ல ஏறி உட்காந்துடுறார். ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரமா பிளேன் டேக் ஆஃப் ஆகலை. அப்புறம் என்னன்னு கேட்கிறாரு, ஏன் ஏன்னு கேட்கிறாரு. ஃபியூயல் இல்லைங்கிறாங்க. அப்படியா, இதுக்காக எவ்வளோ நேரங்கிறாரு. திரும்பியும் ஒரு அரை மணி நேரம் ஆனோடனே கோபத்தில் இரவு நேரம் ஆகுது, அங்கே இறங்கி போய் கவர்னர் மாளிகையில் தங்கிடுறாரு. இவர் சுப்பிரமணிய சாமி சொன்ன போய் அவருடைய அஃபிடவிட்டில் சொல்லியிருந்தது என்னன்னா, ராஜீவ்காந்தி இறந்ததையே நான் தான் சந்திரசேகருக்கு சொல்லியிருந்தேங்கிறத. அதை நான் தான் என்னுடைய வழக்கறிஞர் தான் கேள்வியை கேட்டார் சுப்ர சந்திரசாமிகிட்ட, இது சந்திரசேகர்கிட்ட. கேட்டவுடனே இல்லை அவர் சொல்லலைன்ட்டார். ஒன்று இவருக்கு எனக்கு கொடுக்கும் போது இல்லை நான் ஆத்திரத்தோட சொல்றேன், ஜாக்கிரதை, இதெல்லாம் இந்த விளையாட்டுலாம் வேற யார்கிட்ட வச்சுக்க. நான் போய் தூங்கிட்டு இருந்தேன். என்னுடைய பாதுகாவலர் தான் யோசிச்சு யோசிச்சு இந்த தகவல் தெரிஞ்சோடனே லேட்டாக என்கிட்ட எழுப்பி சொன்னாங்க, நீ என்கிட்ட சொல்லவே கிடையாது, பொய் சொல்ற.
ஏன்னா இல்லை, அதில் நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு கரெக்டாக. எப்படின்னா, ஏன்னா ஒரு பிரதமர் அவருக்கு ஐபி இருக்கும், இன்டெலிஜென்ஸ் இருக்கும், அடுத்த நொடி அவருக்கு சென்று விடும். சுப்பிரமணிய சாமிக்கு தெரிகிறதுக்கு முன்னாடியே ஒரு பிரதமருக்கு தெரிந்து தெரிந்து விடும். அது அப்போ சொன்னதே அப்போ பொய் தானே அது.
இல்லை, அதைத்தான் நான் சொல்ல, அடுத்து சொல்லிட்டா உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்துடும். இந்த கொலை நடந்தது பத்து பத்திலிருந்து பத்து பதினைந்து இதுக்குள்ள. எனக்கு ஏன் இது ஃபர்ஸ்ட் ஹேண்ட் எனக்கு தெரிய வருவது கரெக்டா, இருபத்தி இரண்டாம் தேதி காலையில், இருபத்தி ரெண்டாம் தேதி மாலையில் மதுரையில் பொதுக்கூட்டம் உங்கள் ஊரில்.
ம்
கே ஏ இங்கர்சால் உங்களுக்கு தெரியும், திருமங்கலம் யூனியன் சேர்மனாக இருந்தவன், அவன் தான் மாவட்ட தலைவர். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சிலைக்கு பக்கத்தில் பொதுக்கூட்டம். அன்றைக்கு இருபத்தொன்னாம் தேதி மாலை பதிப்புகளில் மதுரை மணி, மாலை முரசு, இதிலெல்லாம் விளம்பரமெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் கொண்டு போய் எங்கே கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் ஆடி போயிட்டார், பதில் சொல்ல முடியல. அதுக்கு அவர் வரணும். அவர் என்கிட்ட என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் சென்னை இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் டெல்லியில் புறப்பட்டு சென்னை வந்து சென்னையிலேருந்து மதுரை விமானத்தில் வர்றேன், நீ திருச்சியில் ஏர்போர்ட்டுக்கு வந்துரு, சேர்ந்து போயிட்டு கூட்டம் பேசிட்டு வரலான்னு சொல்லியிருந்தார். நான் வழக்கமாக பத்து மணிக்கு மேலே பேசுறது வழக்கம். அதுக்காக என்ன பண்ணேன், ஒரு மறக்கவே முடியாது, சிவரில் பத்து இருபத்தஞ்சு நேரம் நான் அவர்கிட்ட ஃபோன் அடிக்கிறேன். எடுத்து ஹலோன்னு சொன்ன உடனே, அப்போல்லாம் எந்த நம்பர் இருந்து அவர் கண்டுபிடிக்க முடியாது, என் குரலை கேட்ட உடனே ராஜீவ்காந்தி செத்துட்டார் அதானே சொல்ல வர்றேன்னார்.
ம்
நான் அதிர்ச்சி ஆகிட்டேன். எனக்கு அது ஒன்று என்னன்னு தெரியாது. உடனே ரொம்ப ஆடி போய் என்ன சொல்றது சார் சொல்றீங்க, அதை சொல்றதுக்காக தான் ஃபோன் பண்ணீங்கன்னு. இல்லைங்க, நாளைக்கு பொதுக்கூட்டம் இருக்கே, நீங்கள் வர்றதை அதை பற்றி நான் கேட்டேன்னு. இனிமேல் இங்கே பொதுக்கூட்டம் போக முடியும், அது ஏற்பாடு பண்ணுறதுக்கு தான் வெளியே புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன், புறப்படுற நேரத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்க அப்படின்னாரு. அப்போ எனக்கு அவர் மேலே சந்தேகம் இல்லை, வச்சிட்றோம். வச்சதுக்கு பின்னால் அடுத்த நாள் காலையில் அவர்கள் பத்திரிகையில் புலிகள் தான் கொன்றார்கள் செய்தி இவர் பேரில் வருது.
அப்பவும் எனக்கு சந்தேகம் இல்லை. ஈவினிங் எடிஷன் வர பேப்பர் ஸ்பெஷல் எடிஷன் காலையில் பத்து பத்தரைக்கு வருது, அதுலேயும் எனக்கு சந்தேகம் இல்லை. ரெகுலர் எடிஷனில் ஜெயந்தி நடராஜனுடைய பேட்டி வருது.
ம்.
அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் தான் ராஜீவ்காந்தியுடைய உடலை முதன் முதல்ல அடையாளம் காட்டவ அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுங்க போது அவர் சொன்னது, ஒரு பத்து பத்து போல ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு, எல்லாரும் ஐயோ அம்மான்னு அலறினாங்க. நான் பயந்து போய் ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரம் போன உடனே கொஞ்சம் அமைதியாக இருந்துச்சு. ஒரு வெள்ளை கார் புறப்பட்டுச்சு. புறப்பட்டே வேடி போய் போ ஓடி போய் பாரு மறிக்க போனேன். அந்த டிரைவர் தலைவர் தான் போறாருன்னு சொன்னாங்க. சரி இவர் தான் போயிட்டான்னு நினச்சி போய் ஓரமாக அப்படி நின்றுட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் அவர் போறான்னு நினச்சிட்டாங்க.
இப்போ அவங்க நினச்சது ராஜீவ்காந்தி போகிறாருன்னு.
அப்போ பார்த்தா தொலைவில் ஒரு கால் மட்டும் தனியாக கிடந்துச்சு. அந்த காலில் ஒரு ஷூ இருந்துச்சு, கேன்வாஸ் ஷூ. அதை பார்த்த உடனே எனக்கு திக்குன்னுச்சு. ஏர்போர்ட்டில் வர்ற போது இந்த மாதிரி ஷூ தானே ராஜீவ் போட்டிருந்தார் போலன்னு எனக்கு சந்தேகம் வந்துச்சு. சந்தேகம் வந்தோடனே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திரும்பி திரும்பி பார்த்தேன். தொலைவில் மூப்பனார் இருந்தா இங்கேருந்து சத்தம் போட்டு அவரை கூப்பிட்டேன். அவர் அங்கேருந்து வந்தார். வந்தோடனே காதோட காதோட என்னுடைய சந்தேகத்தை சொன்னேன். ரெண்டு பேரும் பக்கத்தில் நின்ற ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே போகிறோம். அந்த ஒரு கால் கடந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போன உடனே ஒரு பாடி குப்புற கடந்துச்சு. அதில் ஒரு கால் இல்லை, இன்னொரு காலும் உடம்பு கால் மட்டும் தனியாக இருந்துச்சு. அதுலேயும் இதே ஷூ இருந்துச்சு. பார்த்தோடனே அந்த முகத்தை பெரும்னா முத முகம் பூரா சதிஞ்சு போயிருந்துச்சு. பெரட்டினா வயிற்றில் இருக்க குடல்லாம் வெளியே வந்தாலும் அடையாளமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ட்ரெஸ் கூட இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிற போது நான் உச்சம் தலையை பார்த்து அதில் சின்ன இந்த வழுக்கை சின்ன வழுக்கை இருந்தே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. நான் காதோட காதாக திரும்பவும் மூப்பனார்கிட்ட சொன்னேன், ஐயா அந்த தலை வழுக்கையை பார்த்தா தலைவர் மாதிரி தான் எனக்கு தெரியுது. அவருக்கு வேறு ஒரு அடையாளம் தெரிஞ்சிருக்கு. அந்த அடையாளம் என்பது கழுத்தினுடைய பின்பக்கத்தில் ஒரு மச்சத்தை அவர் தந்திருக்கிறாரு.
ம் ம்
அது ஞாபகம் வந்து பார்த்து, ஆமாம்மா மோசம் போயிட்டோம்மா, இந்த மச்சம் இருக்கு, முகம் சதிஞ்சிருந்தாலும் அவர் தான்மா, போச்சுமா போச்சுமான்னாரு. நான் ஐயோன்னு கத்தினேன். ஒரு போலீஸ்காரன் மட்டும் முத முத நான் தான் சொன்னேன். இப்படி நான் அந்த முதல்ல ஐடென்டி பண்ணுறதுக்கு அந்த கொலை அந்த பாம்பு அடிச்சிருந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கும்னாரு. அதை படித்த உடனே எனக்கு திக்குன்னுச்சு.
ம்.
அந்த இடத்தில் முதன் முதலாக அடையாளம் காட்டிய ஜெயந்தி நடராஜன் சொல்றது அரை மணி நேரம் கழிச்சா அடையாளம் காட்டேன்.
ஆ ஆ.
பத்து பத்துன்னே வச்சுக்கோ இந்த கொலை நடந்தது. அப்ப அந்த அம்மா அடையாளம் காட்டுறது அரை மணி நேரம் கழிச்சுன்னா பத்து நாற்பதுக்கு தான் அடையாளம் காட்டியிருக்கு. ஆனால் இவர் பத்து இருபத்தஞ்சுக்கு டெல்லியில இருந்து நம்ம எப்படி சொன்னாரு?
ம்.
இதுதான் எனக்கு முதல்ல மனதில் வந்த சந்தேகம். அதோட நான் நின்றுருந்தா பெரிய விஷயம் இல்லை. அந்த செய்தி வந்த உடனே இதை கிராஸ் செக் பண்றதுக்காக உங்களுக்கு தெரிந்தவர் சொல்றேன். ஒரு பாய் அப்ப இருந்தார் தினத்தந்தியில எடிட்டரா, நான் பேர் சொல்லாமலே சொல்றேன் உங்களுக்கு புரியுங்கிறது.
ஆ.
அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன். ஃபோன் பண்ணி என்னங்க ராஜீவ்காந்தியுடைய ப்ரோக்ராம்னு. அது ப்ரோக்ராம் எப்படியோ வந்துகிட்டு இருக்குங்க, ஏதாவது தகவல் உண்டா? ஒன்றும் இல்லையே, நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்றாரு. அவங்களுக்கு தெரியல. I S intelligence, அவர் இன்னமும் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறார். அவருக்கு ஃபோன் அடிச்சு கேட்குறேன். அவருக்கு அவர் ப்ரோக்ராமாக தான் சொல்றார், அவருக்கு தெரியல.
இதையெல்லாம் அப்புறம் அடுத்த நாள் யோசிச்சு பார்க்குறேன். போலீஸ் இன்டெலிஜென்ஸுக்கு தெரியல, தினத்தந்தி அப்டேட்டா வச்சிருக்கிறாங்க அவங்களுக்கு அன்னைக்கு எல்லா இடத்துலையும் ஆட்கள் வச்சிருக்கவங்க அவங்களுக்கு தெரியல.
ம். எடிட்டருக்கே தெரியல. ஆமா ஆமா.
ஆனால் டெல்லியிலிருந்து இவர் எப்படி சொன்னார்? அதிர்ச்சி. அதுக்கப்புறமா மூணாவது அதிர்ச்சி என்னன்னு கேட்டா, இருபத்தி ரெண்டாம் தேதி கா அந்த கொலை நடந்த உடனே அந்த இடத்த போலீஸ் வந்து சீல் வச்சிடறாங்க.
ஆமா, சீல் வச்சிட்டாங்க. ஆமா,
சீல் வச்சிருந்தா யாரும் உள்ள போக முடியாது, உள்ள இருந்து வெளியே வர முடியாது. அதற்கு பின்னால் அடுத்த நாள் இருபத்தி மூன்றாம் தேதி காலையில தான் ஒன்பது மணிக்கு தான் இந்த ஸ்பெஷல் டீம் வந்து பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் பூர்வாங்க விசாரணையை தொடங்கு
தொடங்குறாங்க. நிச்சயமா நிச்சயமா
தொடங்கு ஆரம்பிக்க வந்துடுது. என்னுடைய முதல் கேள்வி என்ன வந்துச்சுன்னு கேட்டா, இருபத்தி மூன்றாம் தேதி பூர்வாங்க விசாரணையை இந்த குழு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து ஆரம்பிச்சதுன்னா அதுக்கு முன்னாலே இன்னார் தான் கொலை செய்தார்னு அறிக்கை கொடுத்த சுப்பிரமணிய சாமி எல்லாம் விசாரிச்சிருக்கணும்.
நிச்சயமா. முதல்ல முதல்ல அவர்கிட்ட தானே எப்படி உங்களுக்கு தெரியுன்றது தானே முக்கியமான விஷயம்.
முதல்ல அவர் விசாரிக்கல. எனக்கு வந்து இந்த அதிர்ச்சி இந்த சந்தேகங்கள்லாம் இருக்கும்போது அதற்கு முன்னால இருபதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி நடந்த நிகழ்ச்சியெல்லாம் யோசிக்கிறேன்.
இல்லை, இப்போ இப்போ நீங்கள் சொல்றது வந்து அட்வான்ஸாக சொல்லிட்டாருன்னு ஒரு விஷயம் தாண்டி என்னன்னா, யார் குற்றவாளின்னு சொல், அதாவது கொலை நடந்தது கூட வச்சுங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன இவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், யாராவது சொல்லியிருக்கலாம்னு வச்சா கூட அப்படி ஒரு சந்தேகம்.
இதுதான்
ஏன்னா அந்த காலத்துல செல்ஃபோன்லாம் கிடையாது, தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது அப்படி இருக்கும்போது
இல்லை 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 இதையும் சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த சந்தேகம் தீர்ந்துடும். பத்தொன்பதாம் தேதி சென்னையிலிருந்து நேராக முதல்ல காஞ்சிபுரம் போகிறோம். காஞ்சிபுரத்தில் செல்லப்பான்னு ஒரு வழக்கறிஞர், அவர் வீட்டில் தான் சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்ச உடனே மதியம் ஒரு ரெண்டரை மணி போல் அப்போ வந்து ஜெயலலிதாவை இவருக்கு அறிமுகப்படுத்தி வச்சதே நான் தான். ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் அதுக்கு முன்னால் தெரியாது.
ம் ம்
இவர் திடீர்னு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுங்க பேசணும்னு. நான் என்ன நினச்சிட்டேன், அவர் நடராஜன்ட்ட பேசணும். இல்லை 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 அந்த லேடிக்கிட்ட பேசணும் அப்படின்னு. நான் அப்போ ஒரு முக்கியமான போஸ்ட்டில் பேர் வேண்டாம்னு நினைக்கிறேன், இன்னும் அவர் இருக்கிறார், அதனால் வேண்டாம். அவர் தருமபுரியில் இருந்தனால அவருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்கே இருப்பாங்க, அந்த நம்பர் கொஞ்சம் கொடுக்க முடியும்னா, அவர் முக்கியமான போஸ்ட்டில் இருந்தாலும் உடனே நம்பர் கொடுத்தாங்க. அவர்கிட்ட பேசினேன். பேசினேன் அவங்ககிட்ட கொடுத்துட்டு ஒன்றும் இல்லை மேடம், இந்த மாதிரி சாமி பேசணுன்னாரு. இவர்கிட்ட ஃபோன் கொடுத்தேன். இவர் வாங்கி சரி ஹவாரியோ அப்படின்லாம் கேட்டுட்டு டக்குன்னு சொன்னார், என்ன அதெல்லாம் வேணாம், நீங்கள் எங்கெல்லாம் வர வேண்டாம், நீங்கள் அங்கேயே இருங்க அப்படின்னாரு. இல்லை நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் ஜெயிக்கிறதா முக்கியம், இங்கே வந்தால் கூட்டம்னா கூட்டம் நடந்துட்டு போகுது, நீங்கள் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், எனக்கு சில சந்தேகம் இருக்குது, அதனால் அங்கேருந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறார். திரும்பி திரும்பி ரெண்டு தடவை சொல்கிறார்.
ஓ,
நான் முடிஞ்சோடனே அது என்ன சொன்னீங்க, வர வேணாம் வர வேணான்னு புரியல. இல்லை Rajiv Gandhi வர கூட்டத்துக்கு அந்த அம்மா வர்றேன்னு சொல்லிச்சு, நான் வேணான்னு சொன்னேன், அது ஜெயிக்கிறதான முக்கியம் அப்படின்னு சொல்கிறார். எனக்கு அது புரியல, விட்டுட்டேன். அப்புறம் அந்த கூட்டமெல்லாம் முடிச்சுட்டு இரவு போய் சேர்றது வந்து, அதாவது இது இது வந்து பத்தொன்பதாம் தேதி நடக்குது.
அப்ப இது உங்களுக்கு இரண்டாவது சந்தேகம் முன்னாடி நடந்தது.
இது நடந்தது. அது இரவு கடைசியாக பொதுக்கூட்டம் வேலூர் கோட்டை மைதானத்தில் முடியுது. கோட்டை மைதானம் முடிச்ச உடனே அதே போல் அடுத்த நாள் ஃபோன் பண்ணி கேட்டால் சேலத்தில் காலையில் ஒம்பது மணிலேருந்தே ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க, ஓப்பன் ஜீப் வண்டியில் பிரச்சாரம் பண்ணுற மாதிரி.
போற மாதிரி. ஆ
அதே மாதிரி அவரை மந்திரியாக இருக்கிறாரு, பின்னால் படுக்க வச்சுட்டு முன்னால் போகிறேன். சேலம் டிபியில் போய் இறங்குற போது நான் முன்னாலே தகவல் கொடுத்துட்டு போனேன். பழைய எம்எல்ஏ ஜிஜி குருமூர்த்தி, துடுப்பதி கோபால், நாமக்கல் நரசிம்ம, இப்போ இருக்கிற வேலூரில் பரமத்தி வேலூர் இருக்கக்கூடிய பரமசிவம், ரத்தனவேலு, மேட்டூர் ரத்தனவேலு, இந்த மாதிரி எலெக்ஷன் நிற்கிறவங்க இவங்கெல்லாம் அங்கே காத்துக்கிட்டு இருந்தாங்க. இறங்கினோடனே அவங்ககிட்ட விட்டுட்டு வெளியில் நான் பல் வலிக்கிட்டு இருந்தேன் மரத்தடியில். காலையில் ஒரு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் மணி தான் இருக்கும். முதல்ல அந்த திருப்பதி கோபால் தான் ஓடி வந்தான். என்னப்பா அவங்க ஆள் இப்படி சொல்கிறாரு, என்ன யான்னு கேட்டேன். எலெக்ஷன் நடந்தா, எலெக்ஷன் நாலு நாள் தான் இருக்குது, எலெக்ஷன் நடந்தால் பார்க்கலாங்கிறாரு.
ஆ
என்னையா உளர்ற, அவர் எப்படியோ வச்சு அப்படி சொல்லியிருப்பாரு. அப்போ வயசானவர் ஜிஜி குருமூர்த்தி அவர் ஓடி வந்து, அவர் உரிமையாக ரொம்ப வயது வித்தியாசம், டேய் என்னடா உங்க ஐயர் இப்படி சொல்கிறாரு என்னன்னு கேட்டேன். எலெக்ஷனில் நிற்கிறான், இந்த நிற்கணும் ஏதாவது உதவி பண்ணுவார்னு பார்த்தாக்க எலெக்ஷன் நடந்தால் பார்க்கலாங்கிறாரு.
ம்
வாங்கன்னு அவர் அழைச்சிட்டு போகிறேன். இவரை அறியாமலே சொல்லியிருந்தாருங்கிறது அப்போ தான் தெரியும். இவர்கிட்ட போய் என்ன இவங்ககிட்ட என்ன சொன்னீங்க, என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்குறாரு. எலெக்ஷனுக்கு நாலு நாள் தான் இருக்குது, இப்போ எலெக்ஷன் நடந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்களாமே அப்படின்னு. அப்போ தான் அவர் ஃபீல் பண்ணி என் கையை இப்படி முகம் மாறுது, என் கையை பிடிச்சி ஒரு ஓரமாக கூப்பிட்டு போகிறார். கூப்பிட்டு போய் ஒன்றும் இல்லை, பணம் நான் ஒன்றும் கொண்டு வரல, அதனால் அப்படி சொன்னேன்னு. அப்போவே நான் சொல்கிறேன், என்னங்க இப்படி பேசுகிறீங்க, என்கிட்ட அதை சொல்லியிருந்தா பக்குவமாக அவங்கள்ட்ட சொல்லியிருப்பேன்ல, எலெக்ஷன் நடந்தால் பார்க்கலான்னா அதுக்கு அர்த்தமே வேறையாச்சு. இல்லை இல்லை இதுதான்றார். இது முடிஞ்சு அன்னைக்கு இரவு லட்சுமி பெருமாள் கோயில் பக்கத்தில் தான் கூட்டம். அந்த கூட்டம்லாம் பேசிட்டு போகும்போது சொல்கிறேன், இடையில ஒரு நாள் தானே இருக்குது, இங்கேயே தங்கிட்டு சேலம் இந்த மதுரை மீட்டிங் முடிச்சுட்டு போகலாமேன்னு சொல்கிறேன். இல்லை ரொம்ப முக்கியமான வேலை இருக்குன்றார். ராத்திரி ஒரு மணிக்கு தான், ஆமாம் ராத்திரி ஒரு மணிக்கு தான் ஆத்தூர்லேருந்து புறப்படுறாரு.
அப்ப இடையிலே பிரேக் பண்றாரு, பிரேக் பண்ணிட்டு கிளம்புறாரு.
இனி எப்படிங்க போய் பிளேனை பிடிப்பேன், அதெல்லாம் பிடிச்சிருவேங்கிறார். நான் அங்கேருந்து நான் திருச்சி போயிட்டேன். அடுத்த நாள் காலைல இந்த இயற்கையாக எப்படி இந்த உண்மைகள் வெளிவருதுன்னு கேட்டால், காலையில் அந்த திருப்பதி கோபால் எனக்கு ஃபோன் பண்ணுறான் ஒரு ஒன்பது மணி போல். என்னன்னு கேட்குறேன். நம்ம ஆதிபராசக்தி கோயில் இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்துக்கு போகிற போது நாங்கள் போன கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எனக்கும் இவருக்கும் ஜிஜிக்கும் அடிபட்டு ரெண்டு மூணு சிராய்ப்பு காயங்கள். என் கூட காரில் உட்காந்துருந்த அந்த ஏகாம்பரம், காஞ்சி ஏகாம்பரத்துக்கு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, வேற வழி இல்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கணும். ஐயா மந்திரி அவரும் வந்தாரே பார்த்தாரான்னு அவர் தகவல் கொடுத்துட்டா அவர் வரவே இல்லைன்னு. எனக்கு அது இடிச்சது, என்ன இவர் பார்க்கலேன்னு. அதுக்கு பின்னால் இயல்பா பாருங்க, அவர் ஒம்பது மணிக்கு மெட்ராஸ் டெல்லி போய் பிளேனில் இறங்கியிருக்கணும். போனால் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். வீட்டுக்கு போகாமல் அவர் போகிற போதில் அதுக்காக ஒரு பத்தரை மணி போல் நான் ஃபோன் அடிக்கிறேன். ஃபோன் அடித்தா அவர் மனைவி தான் ஃபோன் எடுக்கிறாங்க. அவர் கேட்ட உடனே வாட் வேலுசாமின்னு அவங்க கேட்டாங்க. ரொக்ஷானான்னு அவங்க பேர், அட்வொகேட் அவங்க.
உடனே நான் சொன்னேன், I want to talk talk with Doctor Samy. What what are you telling? Doctor Samy is in Madras only, why are you unnecessary phone to Delhi அவனு கேட்டாங்க. எனக்கு ஒரே அதிர்ச்சி. அப்புறம் அப்போ போகலை.
வீட்டுக்கு போலப்ப
அப்போ சென்னையில் இருக்கக்கூடிய ரொக்ஷானாவுடைய கல்லூரியில் படித்த ஒரு தோழி சென்னையில் இருக்கிற ஒரு தொழிலதிபரை மணந்திருந்தாங்க. அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டுங்கிறதாக அவர் பேர் மோ மோத்திலால்னு பேர். ராஜரத்ன ஸ்டேடியம் பக்கத்தில் ஒரு வீடு. அவருக்கு ஃபோன் அடித்து கேட்டேன், என்ன வேலுசாமி அவர் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தான் தெரியுமா, என்கிட்ட வந்து கேட்குறீங்க, அவர் தான் டெல்லி போயிட்டாரே. எனக்கு அதிர்ச்சி. அடுத்து ஒரு வேளை
டெல்லி போயிட்டாருன்னு பதிவு செய்யப்படுது. ஆனால் அவர் டெல்லிக்கு போல, வீட்டிலே இல்லை.
போகலை. இல்லை அடுத்தும் கேட்டது யார்கிட்ட, இன்னொருத்தர் கேட்டது சோக்கிட்ட கேட்குறேன், அரசியல் ரீதியாக ஏதாவது முடிவு பண்ணியிருப்பாங்களோ அவர்கிட்ட கேட்டா அவர் அதை விட சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நீங்களும் சாமியும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி, உங்களுக்கு தெரியாத ரகசியமா எனக்கு தெரிய போகணும். ஆக அவருக்கு மிக நெருக்கமான ரெண்டு பேர் சென்னையில் இல்லை டெல்லியில் இருக்காருனாங்க. அவருடைய மனைவியே டெல்லியில் இல்லை சென்னையில் இருக்கான்றாங்க. இதை என்னால் வெளியில சொல்ல முடியல. அதற்கு பின்னால் தான் இந்த சம்பவம் நடந்து முடிந்ததுக்கு பின்னால் இவர் டெல்லியிலிருந்து அடிபடுறவங்கள பார்க்க வர்றார். பார்க்க வருகிற போது முதன் முதலாக விமான நிலையத்திலிருந்து அவர் காரில் அவரும் நானும் வர்றோம். எங்கள் கூட பின்னால் டாக்டர் ஹண்டே வர்றாரு. முதல்ல போனது அப்பல்லோ ஆஸ்பத்திரி போகிறோம், மரகதம் சந்திரசேகர் அடிபட்டிருக்காங்கன்ட்டு. அப்போ நடந்த சம்பவம் தான் எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு.